வணக்கம் நண்பர்களே, இது ரோஸ்ட் பிரதர்ஸின் டுடேஸ் த்ரீ சிக்ஸ்டி. இன்றைய நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் திரு Mkstalin அவர்கள் வந்து அமெரிக்கா பயணம் சென்றிருந்தாரு. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க சென்றிருந்தாரு. மிகப்பெரிய ஒரு பாராட்டை பெற்றிருக்காரு. பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்பெனிலாம் வந்து அவர் அணுகி வந்து இந்த மாதிரி இவ்வளவு முதலீடு பண்றேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மிகப்பெரிய பாராட்டம் பெற்றிருந்துச்சு. ஸோ அவர் வரவேற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா திமுக வந்து பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. பத்திரிகையாளர் சந்திப்புல பாத்தீங்கன்னா Mkstalin அவர்கள் வந்து ஒரு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. பத்திரிகையாளர்கள்லாம் அவர் கேட்டிருந்தாங்க. அது என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா, ஜிஎஸ்டி பத்தி ஒன்றிய அமைச்சர் வந்து ஒரு ஹோட்டல் உரிமையாளர் பேசியிருந்தாங்களே, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அதுக்கு முதலமைச்சர் வந்து ஒரே ஒரு பதில் வந்து கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரு. இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். ஒன்றிய அமைச்சர் வந்து ஹோட்டல் உரிமையாளர்களை வந்து இந்த மாதிரி பேசுறது மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது, வெட்கக்கேடானதுன்னு சொல்லி முடிச்சிட்டாரு.
தொழில் செய்கிறவங்களுக்குலாம் எவ்வளோ கடினமாக இருக்குன்னு பேசின அன்னபூர்ணாவுடைய உரிமையாளர் அடுத்த நாள் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஜிஎஸ்டி குறித்த தொழில் முனைவோர்களின் நியாயமான கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் என்பதற்காக அதனை ஒன்றிய அமைச்சர் கையாண்ட விதம் என்பது ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒன்று. அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அதாவது.
ஆமா, கரெக்டு தானேங்க. அதாவது கருத்து கேட்பு முகாம்னு சொல்லிட்டு வைக்கிறீங்க. அப்ப மக்கள் வந்து கருத்து கேட்கும் போது கருத்து சொல்ல தானே செய்வாங்க. அதுவும் வந்து தவறா ஒன்றும் அவரும் பேசவே இல்லை. அவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு தன்மையா பேசணுமோ அந்த அளவுக்கு அமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுத்து எல்லாருக்கும் புரியுற வகையில் சொல்லியிருக்காரு. ஆனா வந்து ஒன்றிய அமைச்சர் பாத்தீங்கன்னா அவரை வந்து திருப்பி கூப்பிட்டு அவரை வந்து நீங்க மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சர்ச்சையாயிட்டு மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம வீடியோலாம் வந்து ரிலீஸ் பண்ணி இதெல்லாம் தவறு இல்லை. ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் வந்து அந்த அளவுக்கு கீழே இறங்கி மக்கள்கிட்ட வந்து நடந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இதெல்லாம் தயவு செய்து வந்து தவிர்க்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். இன்னைக்கு T N P S C group two group two A exam நடந்துட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் கலைஞர் கருணாநிதி மகளிர் கலை கல்லூரியில எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா லேட்டா வந்து கேட்டு வாசல்ல நின்று இந்த மாதிரி என்னை ஒரே ஒரு வாட்டி உள்ள விட்டுருங்க, நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த மாணவர்கிட்ட வந்து நான் ஒரே ஒரு கொஸ்டின் தான் நான் கேட்குறேன். நீங்க போறது சாதாரண எக்ஸாம் இல்லை, ஒரு ஆஃபீஸர் கிரேடுக்கு உரிய ஒரு எக்ஸாம். ஸோ அதுக்கு நீங்க மதிப்பு கொடுக்கணும்னா எக்ஸாமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஹவர் முன்னாடி போகிறது தான் கரெக்ட். ஸோ இந்த விஷயத்திலேயே பார்த்தீங்கன்னா நீங்க வந்து லேட்டா வந்து நீங்க ஒரு அலட்சியமா நடந்துக்கிறீங்கன்னா ஒரு இது ஆஃபீஸர் தேர்வு இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய மரியாதைன்னு ஒன்று இருக்கு. ஸோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு முன்கூட்டியே போகணும். ஒரு வேளை நம்ம வேலை கடிச்சிட்டு போனா கூட வந்து நீங்க வந்து லெத்தாஜிக்கா வருவீங்க வரமாட்டீங்களான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கூட எழுப்போம் இல்லையா? ஸோ அந்த எக்ஸாமுக்கு என்ன மரியாதையோ உரிய மரியாதை கொடுக்கணுன்றது நாங்கள் கேட்டுக்கிறோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எது ஏறுதோ எது இறங்குதோ இல்லையோ, ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஏறிட்டே இருக்குங்க. அது இறங்குறதாவே நான் பார்க்கல கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் விலை. தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கிடுகிடு கிடுகிடுன்னு உயர்ந்துனே இருக்குங்க.
இப்போ பார்க்க திடீர்னு பார்க்குறேன் இன்னைக்கு முந்நூற்றி இருபது ரூபா ஏறி போயிடுச்சு. அப்போ வந்து ஒரு சவரன் தங்கம் எவ்வளோ? ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா. ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாங்க எங்கேயோ போயிடுச்சு ரேட்டு. நான்லாம் தங்கெல்லாம் வாங்கும்போது பார்த்தோன்னா பத்தாயிரம் ஏழாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு ஒரு சவரம் வாங்கியிருந்தேன் நான். இப்போ பார்க்குறேன் ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஏறி இருக்கு. தயவு செய்து நான் சொல்லிக்கிறேன், யார் யாரெல்லாம் தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணுமோ போய் பண்ணிடுங்க. டக்குன்னு பார்த்தோன்னா நாலு பார்த்தோன்னா ஒரு லட்சம் ரூபாய் இருக்கும், சொல்ல முடியாதுங்க. சீக்கிரம் போய் தங்கத்தை இன்வெஸ்ட் பண்றேங்க. திருநெல்வேலிக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு தாங்க இப்ப கேட்குற மாதிரி ஆகி போச்சு. ஏன்னா முந்தா நேத்து பார்த்தீங்கன்னா பள்ளியில வந்து பாலியல் சீண்டல். இன்னைக்கு கல்லூரியில ஒரு பேராசிரியர் ஒரு மாணவியை வந்து நைட்டு கால் பண்ணி வா குடிக்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இது உங்களுக்கு கேட்கும் போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. எனக்கெல்லாம் ரொம்ப வந்து கோவம் தாங்க வருது. ஒரு ஆசிரியர் என்றவர் வந்து ஒரு கடவுளுக்கு சமமானவருங்க. ஆனா வந்து இவங்க வந்து மாணவிகள்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டா இப்ப பெற்றோர்கள் வந்து எப்படி வந்து ஒரு நம்பி காலேஜுக்கு அனுப்புவாங்க? இப்போ வந்து பெண்களை வந்து இந்த அளவுக்கு துன்புறுத்துறாங்க. படி படிக்கிறதுக்கு பெண்கள் இப்பதான் எல்லா விஷயத்திலும் முன்னேறி வராங்க. இப்ப இப்படியும் நீங்க பண்ணீங்கன்னா அது எப்படி? எனக்கு சொல்ல வார்த்தை வரல. இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். அந்த ஆசிரியர் பேர் வந்து செபஸ்டின். அதாவது பாருங்க, ஒரு கிறிஸ்துவ கல்லூரியில வந்து ஒரு பேராசிரியர் இருக்காரு. இந்த மாதிரி எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம் நடந்திருக்காருல்ல, இது வந்து கண்டிப்பா வந்து கண்டிக்கத்தக்க விஷயம்னு நான் சொல்லிக்கிறேன். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா மருத்துவ கல்லூரி மாணவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சிருக்காங்க. சதீஷ்குமார் என்றவரும் அந்த மாணவி ஒன்னா படிச்சிருக்காங்க. காதல்ல விழுந்திருக்காங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் எல்லாம் போயிடுச்சு. அது நடுவுல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிரச்சனையா இருக்கு, ஒரு விரிசல் ஏற்பட்டு பிரிஞ்சிருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த பையன் வந்து தொடர்ந்து அந்த மாணவியை, மருத்துவ மாணவியை வந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான். டார்ச்சர் பண்ணனால அந்த பொண்ணு திருப்பி வந்து வேண்டாம்னு சொல்லி சொல்லிருக்காங்க போல. திருப்பி திருப்பி டார்ச்சர் பண்ணி என்ன லவ் பண்ணு அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்டிருக்காரு. உடனே அந்த பொண்ணு வந்து எனக்கு பிடிக்கலன்னு சொன்ன உடனே கடைசியா எந்த ஸ்டேஜுக்கு போயிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க அவங்க இருந்த புகைப்படங்கள், அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பெண்ணோட முகத்தையும் ஆபாசமாக மார்பிங் பண்ணி அவர் என்ன பண்றாரு, சமூக வலைத்தளம் வந்து வெளியிடுறாரு. இதனால அந்த பொண்ணு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க நேரடியாக போயிட்டு மகளிர் காவல் நிலையத்துல போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை வந்து இப்ப நேரம் ஜெயில இருக்காரு அவர். இது ஏன் இந்த இந்த மனநிலைக்கு போறீங்க? ஒரு மருத்துவர் நீங்க, ஒரு பெண்ணுக்கு வந்து நீங்க பிடிக்கலன்னா அதை விட்டு விலகுறது தான் கரெக்ட். அதை விட்டு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி இந்த மாதிரி அந்த பொண்ணை பழி வாங்குறத நினைச்சு உங்க வாழ்க்கையை இப்ப சீரழிச்சுக்கிட்டீங்கல்ல. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு தான் சொல்றேன், அதாவது ஒரு பெண்ணுக்கு பிடிக்கலன்னா வெளியில வரதான் ஒரு கண்ணியமான ஆண் மகனுக்கு அழகு. அதை விட்டுட்டு வந்து நம்ம வந்து சும்மா வந்து அந்த பொண்ணை மிரட்டுறது, அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் கொடுக்கறது, அந்த பொண்ணு போட்டோ போட்டுருன்னு சொல்லிட்டு மிரட்டுறது, இந்த மாதிரியான அசிங்கத்துல ஈடுபடுறது வந்து மிகப்பெரிய ஒரு தப்பு, சமுதாயத்துக்கு சீர்கேடான விஷயம். அது நம்ம Finance Minister Nirmalaseetharaman வந்து இப்போ பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி தமிழ்நாட்டுல வந்து ஏகப்பட்ட ரேப்பு, கொலை, கொள்ளை, காஸ்ட் பிரச்சனை, ஏகப்பட்ட வார் நடந்துட்டு இருக்கு. நீங்க வந்து இதெல்லாம் எங்க போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு ஆக்ரோஷமா பேசிட்டு வராங்க. அப்போ பத்திரிகையாளர் நடுவில் வந்து ஒரே ஒருத்தர் கேட்கிறாரு, அப்போ மணிப்பூர்ல என்ன நடக்குது அதை பத்தி பேச முடியுமான்னு கேட்டதுக்கு அதுக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லணும். அதுக்கு இவங்க என்ன பண்றாங்க, நான் ஓடலாம் மாட்டேன், நான் வந்து மணிப்பூருக்கு பத்தி நான் கண்டிப்பா பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பஞ்ச் டைலாக் பேசிட்டு ஆனா கடைசி வரைக்கும் மணிப்பூருக்கு பதில் சொல்லாமே போயிட்டாங்க.
ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது.
ஆ நான் மணிப்பூரை பற்றி உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க. நாங்கள் பாஞ்சு ஓடுற ஆளுங்க இல்லை. நீங்கள் குதர்க்கமாக நடுவில் நான் பதில் சொல்லும்போது கேள்வி கேட்காதீங்க. நான் கேட்குற கேள்வி நியாயமானதாக இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா இல்லைங்க வேற விதம்னு சொல்லுங்கள். நடுவில் கேட்கறதுனால நான் ஓடிட மாட்டேன். மணிப்பூருக்கும் பதில் கொடுக்குறேன். ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது. ஆ நான் மணிப்பூரை பற்றி உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க. நாங்கள் பாஞ்சு ஓடுற ஆளுங்க இல்லை. நீங்கள் குதர்க்கமாக நடுவில் நான் பதில் சொல்லும்போது கேள்வி கேட்காதீங்க. நான் கேட்குற கேள்வி நியாயமானதாக இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா இல்லைங்க வேற விதம்னு சொல்லுங்கள். நடுவில் கேட்கறதுனால நான் ஓடிட மாட்டேன். மணிப்பூருக்கும் பதில் கொடுக்குறேன்.
அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனையை வந்து நீங்க சொல்ற நீங்க நீங்க வந்து ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர், அதாவது நீங்க வந்து இந்தியாக்கே ஃபினான்ஸ் மினிஸ்டர் நீங்க தான். நீங்க வந்து மணிப்பூர் நடக்கிற விஷயம் கேட்டா நீங்க பதில் சொல்லணும். அதை விட்டு நீங்க ஆக்ரோஷப்படக்கூடாது. தமிழ்நாட்டில் நடக்கிற பிரச்சனையை விட அதெல்லாம் பிரச்சனை பிரச்சனை நடக்குது, ஆனா மணிப்பூரை கம்பேர் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் பிரச்சனை இல்லை. ஆனா அதை பத்தி உங்களுக்கு கேட்கிறாருன்னா பத்திரிகையாளர் நீங்க பதில் கொடுங்க. அதை விட்டு அவங்களை கை காட்டி பேசுறது இதெல்லாம் வந்து என்ன மேடம் நீங்க வந்து பேட்டி கொடுக்குறீங்க, நீங்க பேசினாலே சர்ச்சை ஆயிட்டு இருக்கு மேடம். அதனால தயவுசெய்து இந்த விஷயத்தெல்லாம் தவிர்த்துருங்க. எல்லா விஷயத்துக்கும் ஒரு கண்ணியமான ஒரு பதில் சொல்லிட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்ல. இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக அந்த மாதிரி சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இந்திய தொலைக்காட்சியில இல்லைங்க, அதை இந்தியாவிலேயே வந்து பதினேழு அடுக்கு மாடி கொண்ட ஒரு கட்டடம் பாத்தீங்கன்னா இடிக்க போறாங்க. நம்ம மாவீரன் படத்துல பார்த்திருப்போம், ஞாபகம் இருக்குங்களா? அதாவது அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹவுசிங் போர்டுல இருக்கும், அங்க வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுவாங்க. அதாவது கம்பி தெரியும், திடீர்னு பாத்தீங்கன்னா மேல இருந்து வால் கீழே விடும், விரிசல் விடும், இது போன்ற இதெல்லாம் சீன்லாம் நம்ம படத்துல தான் பார்த்திருப்போம். ஆனா இப்போ இந்த விஷயம் நடந்ததுக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க கட்டிடத்துல கிடையாது. அதாவது private building, Jains Westminster என்ற ஒரு பில்டிங் பாத்தீங்கன்னா ஒரு பதினேழு அடுக்குமாடி இருக்கு. அந்த பில்டிங்ல கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுநூறு குடும்பங்கள் வசித்து வருதுங்க. அங்கதான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. அதாவது திடீர்னு பார்த்தோம்னா அந்த சவுர்ல கிராக் விடுதான், நடந்து போகும்போது விரிசல் விடுதான். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. சொந்த வீடுங்க, அதாவது எழுபது லட்சம் ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை கோடி ரெண்டு கோடி ரூபாய் வரைக்கும் அந்த வீடு போகும் போல அவங்களுக்கு தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இது விஷயமா பாத்தீங்கன்னா இதை செக்அப் பண்றதுக்கு ஐஐடில இருந்து வர வச்சிருக்காங்க. இது வந்து ஆய்வு செய்வதற்காக அவங்க வந்து தெளிவா சொல்லியாச்சு, இது வந்து தரமற்ற பொருட்களால தான் கட்டியிருக்கிறாங்க, உப்பு தண்ணியில கட்டியிருக்காங்க, இந்த கம்பி சரி கிடையாது, எதுவுமே சரி கிடையாது. இங்க வந்து மக்கள் குடியிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ஆபத்து ஆபத்து வரும், ஆனா தயவு செய்து இங்க இருந்து காலி பண்ணிடுங்க அப்படின்னு தெளிவா சொல்லிட்டு போயிட்டாங்க. இது சம்பந்தமா அங்க அசோசியேஷன்ல இருக்கிறவங்க வந்து ஜெயின்ஸ் வெஸ்ட் மினிஸ்டர் அணுகிருக்காங்க. அது ஒரு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா கோர்ட்டுக்கே போயிட்டாங்க. அவங்க கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி இருக்குங்க, நான் இவ்வளவு காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், ஆனா வந்து சரியா ரெஸ்பான்ஸ் வரல அப்படின்னு சொன்னனால கோர்ட்ல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்களை வந்து வெளியில தங்க வைக்கணும், இவங்க தங்குறதுக்கான வாடகை நீங்க கண்டிப்பா கொடுத்தாகணும், முப்பதாயிரம் கொடுத்தாகணும்னு சொல்லியாச்சு. அது போக ஆறு மாசம் அக்ரிமெண்ட்டும் போட்டிருக்காங்க. சரி, எது எப்படியோங்க ஒரு ஆறு மாசம் வெளியே போய் தங்குறீங்க, முப்பதாயிரம் கொடுக்குறதுலாம் அது இல்லாம வேற கதை. அதாவது சொந்தமா ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு கோடி ரூபாய் லோன் வாங்கி நகையை வச்சு வீடு வாங்கி தங்குனா இந்த வீட்டுல வந்து இந்த மாதிரி கொட்டுச்சுன்னா அவங்க நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம வாடகை வீட்டுல இருந்தாலே நம்மளால பொறுத்துக்க முடியாது. அதுவும் கிட்டத்தட்ட கோடி கணக்குல வீடு வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து இருக்கிறது இவ்வளவு பெரிய ஒரு விஷயம் இல்லையா? அதாவது யோசிச்சு கூட பார்க்க முடியலங்க. இந்த மாதிரி நான் படத்துல பார்த்திருப்பேன், பாத்தீங்கன்னா அரசாங்கம் கட்டி கொடுக்குற வீட்டுல பார்த்திருப்பேன், கான்ட்ராக்டர் வந்து தப்பு பண்ணிருப்பாங்க பார்த்திருப்பேன். ஆனா வந்து இவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டர் ஜெயின்ஸ் வெஸ்ட் மினிஸ்டர்ன்றவங்க, இதுவும் சாலிகிராமம் ஒரு அதாவது மிடில், அதாவது சிட்டி மிடில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுல பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. மதனந்தபுரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பில்டிங் வந்து இடிஞ்சு விழுந்துச்சு. அது கட்டிட்டே இருக்கும்போது இடிஞ்சு விழுந்துச்சு. இப்போ இந்த பில்டிங் இடிஞ்சு விழுந்துச்சுன்னா அப்ப நானூத்தி ஐம்பது குடும்பம் எத்தனை பேர் செத்துருப்பாங்க? ஐயோ, யோசிச்சு கூட பார்க்க முடியல. இது வந்து சீக்கிரமா அந்த அந்த பில்டருக்கு வந்து உடனடியா வந்து இதை இடிச்சிட்டு அவங்களுக்கு வந்து உடனடியா ஒரு புது வீடை வந்து கட்டி தரணுன்றதை நான் கேட்டுக்கிறோம்.